பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே மாணவர்களுக்கான சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். மாணவர்களே, அருள் கூர்ந்து இதை கேளுங்கள், வாழுங்கள். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள்தான் எல்லா நிலைகளிலும் பல்வேறு விஷயங்களை முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். குடும்பத்திலாகட்டும், சமுதாயத்திலாகட்டும், அரசியலிலாகட்டும், மற்றபடி நடக்கின்ற பொது விஷயங்கள் எதுவாகட்டும், மாணவர்கள்தான் அங்கு நிலவக்கூடிய அமைதியையும் அங்கு நிலவ வேண்டிய சச்சரவுகளையும் பிரச்சனைகளையும் மகிழ்ச்சியையும் தீர்மானிப்பது மாணவர்கள்தான். ஏனென்றால் மாணவர்கள் அவர்கள் தனி மனிதர்கள் அல்லர். அவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு குடும்பத்தோடு நேரடியாக தொடர்புடையவர்கள். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கு சரியான சிந்தனை போக்கு இல்லாததாலும், பொறுப்புணர்வு இல்லாததாலும், குடும்பத்தின் மீதான அக்கறை இல்லாததாலும், கல்வியின் மீது ஈடுபாடு இல்லாததாலும் பல்வேறு குழப்பங்களை இன்றைய குடும்பங்களும் சமுதாயமும் நாடும் உலகமும் சந்தித்து கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய மாணவ செல்வங்கள் நம் நாட்டினுடைய பண்பாட்டை, வாழ்வை, நம்பிக்கையை, பெருமையை போற்றும் விதமாக தங்களுடைய பண்பு நலன்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் என்ன மாதிரியான உணவை உண்கிறார்கள், என்ன மாதிரியான பொழுதுபோக்கு அம்சங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள், பணத்தை எவ்வாறு சம்பாதிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள், உடல் இன்பத்தை எவ்வாறு எய்த வேண்டும் அவர்கள் என்று கருதுகிறார்கள், இவை அனைத்தையும் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அவர்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் இவை தொடர்பான எந்த விதமான புரிதலோ வழிகாட்டுதலோ அவர்களுக்கு இல்லாததனால் இவற்றை எப்படி தங்களுடைய வாழ்வில் நுகர வேண்டும், அந்த நுகர்ச்சியின் மூலமாக என்ன மாதிரியான இன்பங்களையோ அனுபவங்களையோ பெற வேண்டும், பக்குவங்களை பெற வேண்டும் என்கின்ற தெளிவு இல்லாததனால் இவற்றை சரியாக நுகரத் தெரியாதவர்களாக இன்றைய மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள். எல்லா விதத்திலும் திறமையாகத்தான் இருக்கிறார்கள். நினைவாற்றலிலும் பல்வேறு விஷயங்களில் இன்றைய மாணவர்கள் திறமையாக இருந்தாலும் அடிப்படையான விஷயங்களிலிருந்து நீங்கள் விலகி எவ்வளவு தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டாலும் எவ்வளவு பணம் சம்பாதிக்க கற்றுக்கொண்டாலும் நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக, மற்றவர்களுக்கு உதவியாக நம்மால் வாழ முடியாவிட்டால் அந்த வளர்ச்சி என்பது வீழ்ச்சியை நோக்கியே நம்மை இட்டுச் செல்லும். எனவே இன்றைய மாணவ செல்வங்கள் தான் உண்ணுகின்ற உணவு தொடர்பான தெளிவை பெற்றிருக்க வேண்டும். எந்த மாதிரியான பொழுதுபோக்கு அம்சங்களில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்கின்றோம் என்பதில் மாணவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
பணத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தம் உடல் தொடர்பான, எதிர்பாலினம் தொடர்பான புரிதலோடு இன்றைய மாணவ செல்வங்கள் விளங்க வேண்டும். அடுத்தபடியாக தகவல் பெட்டகமாக மட்டுமே இன்றைய மாணவ செல்வங்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். Only information bank. அவர்கள் சிந்தனை களங்களாக மாற வேண்டும். தகவல் பெட்டகமாக இருப்பது என்பது பெருமைக்குரிய விஷயம் அல்ல. ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் பார்த்தீங்கன்னாலும் நம்ம நிறைய விஷயங்களை அப்படியே நம்ம பதிவு பண்ணி வச்சிடலாம். ஒரு டேப் ரெக்கார்டர் எப்படி பல்வேறு தகவல்களை தன்னகத்தை கொண்டிருக்கிறதோ, கூகுள் எப்படி பல்வேறு தகவல்களை தன்னகத்தை கொண்டிருக்கிறதோ, அதை போன்ற தகவல் பெட்டகமாக நாம் இருக்கக்கூடாது. அது ஒரு கருவி. ஆனால் நாம் அப்படி அல்ல. நாம் சிந்திக்க தெரிந்தவர்களாக, சிந்தனை களங்களாக, புது புது உக்திகளை இங்கு எதிர்கால சந்ததியினருக்கு நாம் தருபவர்களாக, இன்னும் மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு நாம் விட்டு செல்பவர்களாக நாம் விளங்க வேண்டும். எனவே தகவல் பெட்டகங்களாக இருந்து சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டு பல்வேறு பட்டங்களை பெற்றுக்கொண்டு இருப்பதை விட எதிர்காலத்திற்கும் இன்றைய காலத்திற்கும் உதவக்கூடிய சிந்தனை களங்களாக மாணவ செல்வங்கள் விளங்க வேண்டும். அடுத்தபடியாக பயம், பேராசை, கவலை, வருத்தம், மிக அதிகமான எதிர்பார்ப்பு, ஏதோ மிக அதிகமான பொறுப்புகளை நாம் சுமக்க வேண்டியிருக்கிறதே என்கின்ற அந்த எண்ணம், இவையெல்லாம் இன்றைய மாணவர்களை சிரிக்க முடியாதவர்களாக மாற்றியிருக்கின்றது. கமிட்மெண்ட்ஸ், நிறைய விஷயங்களில் நாம் அதை செய்யணும், இதை செய்யணும், இங்கே போய் லைக் கொடுக்கணும், இங்கே ஷேர் கொடுக்கணும், இங்கே கமெண்ட் கொடுக்கணும், இன்ஸ்டாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் இருக்கணும், உடனுக்குடனே எல்லா தகவல்களையும் பகிர வேண்டும், சொல்ல வேண்டும், காட்ட வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களை மனதிற்குள் ஏற்றிக்கொண்டு இந்த நொடியில் வாழாமல், அதுவும் மகிழ்ச்சியாக வாழாமல் வீணாக காலத்தை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். எனவே மாணவ செல்வங்கள் மிக மகிழ்ச்சியாக இருங்கள். கல்வியை தவிர வேறு எதிலும் கவனம் செலுத்த வேண்டிய தேவை நமக்கு இல்லவே இல்லை. நாம் சமூக ஊடகங்களிலோ மற்ற விஷயங்களிலோ ஈடுபாடு செலுத்த வேண்டும் தான், ஆனால் அதனுடைய நேரத்தை மிகவும் குறைத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பயம், இந்த பேராசை, பணம் தொடர்பான புரிதல், கவலை, வருத்தம், மிக அதிகமான பொறுப்புகள் இருப்பதாக மாயையாக நினைத்து கொள்வது, தங்களுடைய இமேஜ், தங்களுடைய ஆளுமை இவற்றையும் வளர்ப்பதற்காக, வளப்படுத்திக் கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசையை மனதில் ஏற்படுத்திக் கொள்வது, இதன் மூலமாகத்தான் மாணவ செல்வங்கள் நிறைய தவறுகளை செய்ய வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே இவற்றை பற்றின புரிதலோடு தயவு செய்து செயல்படுங்கள். அடுத்தபடியாக நம்முடைய பண்பாடு, நம்முடைய மொழி, நம்முடைய வரலாறு இவற்றை பற்றிய தெளிவு நமக்கு வேண்டும். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வருகிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? பல்வேறு வெளிநாட்டினர் இந்தியாவிற்கு இந்தியாவினுடைய பண்பாடு, இந்தியாவினுடைய மொழி, இந்தியாவினுடைய வரலாறு இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும், அவற்றையெல்லாம் ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு ஆய்வாளர்கள், உலக ஆய்வாளர்கள் இந்தியாவிற்கு வருகின்றார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை இந்த பண்பாட்டையும் மொழியையும் வரலாற்றையும் பெருமையையும் விட்டுவிட்டு பணத்தை சம்பாதிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்கின்ற ஒரு சூழலை நோக்கி இளைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அருள் கூர்ந்து நம்முடைய பண்பாட்டிலும் நம்முடைய மொழியிலும் நம்முடைய வரலாற்றிலும் நம் நாட்டினுடைய பெருமையிலும் கவனம் செலுத்தும் போதுதான் உண்மையிலேயே வளர்ந்த நாடாக நாம் உருவாக முடியும். அடுத்தபடியாக வழிபாடு, அதன் பிறகு தத்துவம். நம் நாட்டிற்குரிய வழிபாட்டு முறைகள் என்று சில இருக்கின்றன, நம் நாட்டிற்கான தத்துவங்கள் இருக்கின்றன. எனவே அவற்றை சீர்திருத்தலாம். நம் இப்போதைய காலத்திற்கு பொருந்தாத சில அதில் இருந்தால் அவற்றை சீர்திருத்தலாம், புதிய தத்துவங்களை உருவாக்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய தத்துவங்கள் சரியாக இருந்தால் அதை வாழ்க்கையில் பின்பற்றலாம், அதை பரப்பலாம். எடுத்துக்காட்டாக சொன்னால் திருக்குறள் சிறப்பாக இருக்கின்றதா, அதை பின்பற்றலாம், உலகம் முழுவதும் பரப்பலாம். இந்த மாதிரியான ஆக்கப்பூர்வமான பணிகளில் தயவு செய்து இளைஞர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். சும்மா ரீல்ஸ் போடுறதுனாலேயோ ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனாலேயோ பல்வேறு விஷயங்களை நாம் வாழ்க்கையில் வரலாற்றில் பதிவு செய்து விட்டோம் என்ற மாயையில் நாம் தயவு செய்து இருக்கக்கூடாது. எது நிலையானதோ, எது உண்மையானதோ, எது என்றைக்கும் இருக்கக்கூடியதோ, எது எல்லோருக்கும் பயன்படுமோ, எல்லோருக்கும் வாழ்வளிக்குமோ, எல்லோருக்கும் மகிழ்ச்சி அளிக்குமோ, அந்த விஷயங்களை செய்வதில் இன்றைய மாணவ செல்வங்கள் அருள் கூர்ந்து தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அடுத்தபடியாக படிப்பு, பணம், இதை நோக்கித்தான் இந்த டிகிரி படிச்சிடணும், இந்த இடத்துல போய் படிச்சிடணும், இவ்வளோ ஃபீஸ் கட்டி படிச்சிடணும், இந்த இன்ஸ்டிடியூஷனில் படித்தா உடனே வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி படிப்பு தொடர்பான மிக அதிகமான நேரத்தை நாம் செலவிடுகின்றோம். அதே போன்று பணம் சம்பாதிப்பதற்காகவும் மிக அதிகமான நேரத்தை செலவிடுகின்றோம். இந்த படிப்பும் பணமும் எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் ஒழுக்கம். அருள் கூர்ந்து இந்த அடிப்படை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு ஒழுக்கம் இருக்கிறதோ, எங்கு நேர்மை இருக்கிறதோ, எங்கு அறிவு இருக்கிறதோ அங்குதான் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிம்மதியும் அமைதியும் இருக்கும். எனவே இந்த படிப்புக்கு தரக்கூடிய முக்கியத்துவத்தை, ஏதாவது ஒரு டிகிரியை வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை எப்படி நாம் பெரிதாக வைத்து கொண்டிருக்கிறோமோ, எப்படி பணம் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை வைத்து கொண்டிருக்கிறோமோ, அதே போல ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் இன்றைய இளைஞர்கள் மனதில் மிக ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்பாலினத்தின் மீது மரியாதை, எதிர்பாலினத்தின் மீது நம்பிக்கை ஒவ்வொருவரும் வைக்க வேண்டும். ஏனென்றால் இப்போது பல்வேறு விஷயங்களையும் இப்போது இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பாலினத்தினை சரியாக அணுகவே தெரியாது என்பது போல ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வருகின்றன. இந்த ஆணை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், ஆணுடைய உடம்பை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், பெண்ணை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், மனதளவில் பெண்ணினுடைய உடலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு நூல்கள் இயற்றப்பட்ட ஒரு பூமி தான், ஒரு ஆன்மீக பூமி தான், அறிவான பூமி தான் நம்முடைய நாடு. இப்பேற்பட்ட நாட்டில் நாம் பிறந்துவிட்டு ஒரு பெண்ணையும் ஆணையும் அணுகத் தெரியாதவர்களாக, மிக தவறாக அணுகக்கூடியவர்களாக இந்த ஊடகங்களில் செய்திகள் பல வந்து கொண்டிருக்கின்றன. எனவே எதிர்பாலின புரிதலோடு தயவு செய்து இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது எங்கிருந்து தொடங்குகிறது என்றால், நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஒழுக்கம் என்கின்ற நிலையிலிருந்து துவங்குகின்றது. எனவே இப்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் தயவு செய்து எதிர்பாலினத்தவரை மதிக்க வேண்டும். அவர்கள் எது சார்ந்து அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்பதை நாம் மிக எளிதில் கண்டுபிடித்து விட வேண்டும். அப்போதுதான் அவர்களுடன் பழக வேண்டுமா அல்லது அந்த பழக்கத்தை தொடர வேண்டுமா என்கின்ற ஒரு தெளிவு நமக்கு பிறக்கும். எனவே அருள் கூர்ந்து நீ யாருடன் சேர்ந்திருக்கிறாயோ அதை சார்ந்த எண்ணமும் அதை சார்ந்த சிந்தனையும் உனக்கு வந்துவிடும் என்று கூறுவார்கள். எனவே நாம் பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு தரப்பட்ட பல்வேறு சூழலில் வளர்ந்த பல்வேறு நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இன்றைய கால சூழல் ஏற்படுத்தி தந்திருக்கின்றது. எனவே அந்த கால சூழலில் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற இந்த வாய்ப்பை அறிவை தேடி சேர்த்து கொள்வதற்கு பயன்படுத்த வேண்டும். மகிழ்ச்சியை அதிகமாக்குவதற்கு பயன்படுத்த வேண்டும். நிம்மதியை அதிகமாக்குவதற்கு பயன்படுத்த வேண்டும். எனவே மகிழ்ச்சியோ நிம்மதியோ அறிவையோ குறைத்து கொள்ளக்கூடிய உலகியல் ரீதியான அற்ப உடம்பு தொடர்பான அல்லது பணம் தொடர்பான சிந்தனையை மட்டுமே வளர்க்கக்கூடிய நட்புகளை, சுற்றத்தை நாம் விட்டுத்தள்ள வேண்டும் என்கின்ற அந்த தெளிவை இப்போதைய இளைஞர்கள் தங்களுடைய மனதில் முழுவதுமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நேர்மை, உண்மை, அன்பு, அறம், ஒழுக்கம், அமைதி, அருள் உள்ளம், பக்குவம், முக்தி, வீடு பேறு, இந்த நிலையை நோக்கி உங்களுடைய எண்ணத்தை, வாழ்வை தயவு செய்து அமைத்துக் கொள்ளுங்கள். என்றுமே பொய்யோ பொறாமையோ தவறோ திருட்டோ துரோகமோ இந்த மாதிரியான தவறான வழிகள் என்றுமே நிம்மதியை தந்து விடாது. தற்காலிக வெற்றியை தருமே தவிர இது நிரந்தர வெற்றியை தந்து விடாது. எனவே எப்போதும் நேர்மை, அன்பு, அறிவு, ஒழுக்கம், அருளுள்ளம் இதை சார்ந்த எண்ணங்களே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்த அளவிற்கு நேர்மையாக பாடுபடுங்கள். முடிந்த அளவிற்கு படிக்கக்கூடிய விஷயங்களை, முடிந்த அளவிற்கு வாழக்கூடிய அந்த விஷயங்களை நேர்மையாகவே கற்றுக்கொள்ளுங்கள். கண்டென்ட் நாலேஜ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். நாம் எதை படிக்கிறோமோ அந்த அறிவோடு அந்த சான்றிதழை பெற்றுக்கொண்டு அந்த பட்டத்திற்கு தகுதி உடையவர்களாக நாம் கல்லூரியிலிருந்து வெளியே செல்ல வேண்டும். எந்த படிப்பை படித்தோமோ, எந்த தத்துவங்களை தெரிந்து கொண்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த கல்வி நமக்கு பயன்படும். பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும் கல்வி தேவையில்லை, வாழ்வதற்கும் நமக்கு கல்வி தேவை. எனவே பணம் சம்பாதிப்பதை மட்டுமே நோக்கமான ஒரு கல்வியை விட்டுத்தள்ளி மகிழ்ச்சியாக, நிறைவாக, ஒழுக்கமாக, அன்பாக, அருளுள்ளத்தோடு அனைவருக்கும் உதவக்கூடிய பல்வேறு எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்தோமேயானால் மிக நிறைவான முழுமையான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். எனவே அருள் கூர்ந்து இளைய தலைமுறையினரே, இந்த விஷயங்களை எல்லாம் அருள் கூர்ந்து உங்களுடைய மனதிலே அசை போட்டு பாருங்கள். தகவல் பெட்டகமாக இல்லாமல் சிந்திக்கக்கூடியவர்களாக இருங்கள். இப்போது சொன்ன இந்த பல்வேறு விஷயங்களை மனதிலே இருத்துங்கள். உங்களுடைய வாழ்வாக இவற்றையெல்லாம் மாற்றுங்கள். மகிழ்ச்சியாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.